இங்கே இந்த குரங்கு பெடல் நான் பார்க்கல, தெரியல எனக்கு என்னன்னு. ஆனால் நம்முடைய நண்பர் நகரசபை தலைவர் சொல்லும்பொழுது சொன்னாங்க, அந்த குரங்கு பெடல் அதாவது ஒரு மிதிவண்டி சைக்கிளில் குரங்கு பெடல் போடாமல் கற்றுக்கிட்டு இருக்க முடியாது. நல்லா தெரியும் எல்லாருக்கும் அந்த வாய்ப்பு இருக்குது, எல்லா பிள்ளைகளுக்கும். அந்த இப்போது ஓரளவு வேறு மாதிரி. ஆனால் முன்பெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா வாத்தியாருடைய சைக்கிளை எடுத்து திருத்தனமாக எடுத்து குரங்கு பெடல் போட்டு பள்ளிக்கூடத்து தெருவில் கற்றுட்டு போனதெல்லாம் போவாங்க. சைக்கிளை வாத்தியாருடைய, ஆனால் வாத்தியார் தான் அதுக்கு சைக்கிள். அப்போ எல்லாத்தையும் இருக்காது, எல்லாரும் வாங்க முடியாது, வாங்கக்கூடிய நிலையில் இல்லை, பொருளாதாரம் இருக்காது. ஏன்னா கிராமம் விவசாயம் அப்படி தான் நிறைய இருக்கும். அப்போது வாத்தியாருடைய சைக்கிளை எடுத்துகிட்டு போய் மிதிவண்டி எடுத்துகிட்டு போய் அந்த மண் இப்போ தார்சாலை இருக்கும், அப்போ மண் தான் இருக்கும். மண் தான் அது கொஞ்சம் இதாக இருக்கும், கட்டாந்தரன்னு சொல்லுவாங்களே அது மாதிரி இருக்கும். அது திருட்டுத்தனமாக அந்த பெடலை போட்டு அந்த குரங்கு அந்த அரை பெடல் அந்த இதை சொல்கிறாங்கல்ல, தெத்தி தெத்தி ஏறி கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணி அப்புறம் மேலே ஏறி உட்காந்து சொன்ன சீட்டில் உட்காந்த மாதிரி உட்காந்து, அதுவும் முதல்ல சீட்டு உட்கார முடியாது, அந்த இது மாதிரி ஏறி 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 மெரிச்சிட்டு போய் தான் போகணும். அது சைக்கிள் அந்த நிலை இருந்தது. நான் பார்க்கல, அவங்க சொன்னதை பார்த்தா அப்படி தான் இருக்கும்போது மாதிரி எனக்கு தோணுது. எனக்கு தெரியல, நான் இன்னும் பார்க்கல அதை. அப்போது அது மாதிரி ஒரு நிலை இருந்தது. இந்த அனுபவம் எனக்கு உண்டானா எனக்கு உண்டு. நான் என் வாத்தியார் சைக்கிள் எங்களை துடைக்கிற மாதிரி எடுத்து நான் துடைக்கிறேன்னு சொல்லிட்டு போய் வாத்தியாருடைய சைக்கிள் எடுத்து துடைக்கிறேன்னு சொல்லி எடுத்துட்டு அது ஒரு ரவுண்ட் போயிட்டு வந்து திரும்ப தெருவில் போய் கதிர்காமத்தை பள்ளிக்கூடத்தில் படிக்கும்போது எடுத்துகிட்டு போயிடுவோம். அப்போ ஒரு ரெண்டு தெரு வந்து எடுத்து விட்டுட்டு துடைக்கிறேன்னு சொல்லி துடைப்போம். இது வந்து அதாவது அந்த பள்ளிக்கூடத்தில் வாழ்க்கையில் அது ஒரு முக்கியமான ஒரு பங்கு, அந்த இடம் அந்த முக்கியமான ஒன்று அது. அப்படி பிள்ளைகள்லாம் அப்போது அந்த மாதிரி வாத்தியார் சைக்கிளை எடுத்துகிட்டு போன காலம், கற்றுக்கிட்ட காலம் இருக்கிறது. அப்புறம் சொல்லி வீட்டில் வாங்க, வீட்டில் அவ்வளோ சுலபமாக சைக்கிள் வாங்கி தர முடியாது பாருங்க. எங்கள் மாண்பு அமைச்சர் சொன்ன மாதிரி அவ்வளோ சுலபம் கிடையாது, சைக்கிள் வாங்கி தரது அவ்வளோ சுலபம் கிடையாது. அதெல்லாம் தெரிஞ்சு தான் போய் நாங்கள் பள்ளிக்கூடத்து பிள்ளைகளை சைக்கிள் வாங்கி தரோம் இலவசமாக. இதை எண்ணி பார்க்கணும். இன்றைக்கு நம்முடைய மருத்துவர் சொன்ன பிறகுதான் வாக்கிங் சொல்லுவாங்கல்ல, நடக்கிற பயிற்சி, கடகன்னு வேகமாக நடந்து போய் நடந்து போய் வருவாங்க. பீச்சில் பார்த்தா ஒரு நடந்து போவாங்க, மைதானத்தை பார்த்தா நடந்துட்டு போவாங்க. ஆனால் அப்போது மிதி வண்டி மெச்சிக்கிட்டு புதுச்சேரிக்கு வந்தாலே அது எக்கி எக்கி மெச்சிட்டு வந்தாலே அதே பெரிய எக்ஸசைஸ், அது பயிற்சி, பெரிய பயிற்சி. அதில் ரெண்டு பேர் டபுள் சைக்கிள் வரணும், அந்த டபுள் சைக்கிள் மெச்சும் போது இன்னும் பயிற்சி. அப்போது மிதி வண்டி அப்படின்னு சொல்லும்போது மிதி வண்டி வச்சுட்டு இருந்து அதை ஓட்டிட்டு வரும்போது அதில் இந்த தட்டு கூடையில் வச்சு அதை எடுத்துகிட்டு வருவாங்க, வாழைத்தார் கட்டி அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அது மாதிரிலாம் இருக்கும்போது அதுவே நம்ம உடம்புக்கு ஒரு பெரிய பயிற்சி. நோய் இல்லாமல் இருக்கிறதுக்கு சைக்கிள் ஓட்டுவது என்பது மிக முக்கியமான ஒன்று.
அப்புறம் நான் என் கோரி மூட்டை சைக்கிளை தள்ளின்னு போக வேண்டிய கட்டாயம் இருக்கும். அப்புறம் கொஞ்ச நேரம் ஓரளவு அப்புறம் நான் வந்த பிறகு காசெல்லாம் அமைச்சிருந்தனால அப்போ சைக்கிளில் ஓட்டிகிட்டு போனோம். அப்புறம் இடையில அது மாதிரி ஒரு சைக்கிளை ஓட்டிகிட்டு போகிறதுன்றது நமக்கு உடம்புக்கு ஒரு பெரிய பயிற்சி. நீச்சல் பழகுவது, இந்த சைக்கிள் ஓட்டுறது, இந்த ரெண்டு இருந்ததுன்னா இதயத்துக்கு நல்லது, உடம்புக்கு நோய் இருக்காது, ஒரு பெரிய எக்ஸசைஸ். ஆனால் அது இல்லை, இப்போ குறைஞ்சி போச்சு. அதுவும் இப்போ நிறைய மாத்திரை எடுக்கிறதுக்கு நோய் வர்றதுக்கு ஒரு பெரிய காரணமாக இருந்துகிட்டு இருக்குது. ஏன்?